ஆசனவாய் பகுதியில் சின்னதாக முளை மாதிரி வந்து நமக்கு வெளியிலேயே சிலருக்கு இருக்கும். மோஷன் போகிறதுக்கே பயப்படுவாங்க, ஐயோ இது போனால் நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகுமே, அது சரியாகிறதுக்கே 2-3 ஹவர்ஸ் ஆகும், திரும்ப நான் நார்மல் வர்றதுக்கு, அந்த எரிச்சல் அடங்குறதுக்கே 2-3 மணி நேரம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. நமக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு நோய்க்காக நம்ம மருந்துகளோ மாத்திரைகளோ, முக்கியமாக இந்த வலி நிவாரணிகள் பெயின் கில்லர்ஸ்லாம் சாப்பிட்றோம், ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி காரணங்களாலேயும் நமக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு ஆசனவாய் பகுதியில் மூலம் மற்றும் இந்த மாதிரி ஃபிஸ்டுலா பிரச்சனைகள் ஏற்படுது. வயிற்று பகுதியில் புண்கள் இருக்குன்னா நமக்கே தெரியாமல் உள்ளே வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும். அதே தான் நமக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும்போதும் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இதற்கு சர்ஜரி தான் தீர்வா. நிறைய பேர் சர்ஜரி பண்ணியிருப்பீங்க, திரும்பவும் அது 2-3 வருடங்கள் கழித்து திரும்பவும் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன காரணங்களால் நமக்கு இந்த மூலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பாடாய்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா மூலம், பைல்ஸ், ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நம்ம உடல்லையே அதிகமான வலியை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம உடல்லையே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரீஜன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனஸ் தான். ஸோ ஃபீவர் அதிகமாக இருக்கா குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா தெர்மாமீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மலவாய் பகுதியை சொல்கிறோம். இதில் நமக்கு உஷ்ணம் அதிகமாகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் பைல்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்தது ஃபிஸ்டுலா, பௌத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இனிஷியலாகவே நமக்கு உடலில் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனல் ஃபிஷர், மைல்டாக நமக்கு வந்து வெடிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம்? பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் மூலியமாகத்தான் இதெல்லாம் ஏற்படுதா, இல்லை நமக்கு ஆசனவாய் பகுதியில் பிரச்சனைகள் இருந்தால் நேச்சுரலாக நம்ம எப்படி இதை சரி பண்ணலாம்? அடுத்ததாக சித்த மருந்துகள் என்னென்ன எடுக்கலாம்? இப்போது மூலம் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்தோம்னா நவ மூலம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். ஜென்ரலாக 9 வகையான மூல நோய்கள் இருக்கிறது நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பௌத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய், இது இரண்டுமே நம்ம ஆனஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் ஹீட்னால, அதிகமான உஷ்ணத்தினால ஸோ வெசல்ஸ் வந்து ரப்சர் ஆகி அங்கே இன்ஃப்ளமேஷன் ஏற்படுறது. ஸோ எது எதனால உடல் உஷ்ணம் அதிகமாகுது? பொதுவாக பார்த்தோம்னா நம்ம உடல்லையே சக்ராஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த சக்ராஸில் மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம உடலை ஆதாரமாக இருக்கக்கூடியது, மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த சக்ரா இருக்கக்கூடிய இடத்திற்கு கீழே நமக்கு இந்த ஆனஸ் அப்படின்ற மலவாய் பகுதி இருக்குது. ஸோ இந்த இடத்தில் வரக்கூடிய பிரச்சனை அதிக, அதாவது மைல்டாக நமக்கு பெயின் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக நம்மளால் தாங்க முடியாத வலியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். என்னென்ன காரணங்களால் நமக்கு இந்த மூலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் உஷ்ணம் நான் சொன்னேன். இதில் முக்கியமாக உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறதே சித்த மருத்துவத்தில் பித்தம் அப்படின்னு சொல்கிறோம். 3 தாதுக்கள், 3 நாடிகள் இருக்கு இல்லைங்களா? வாதம், பித்தம், கபம். இந்த பித்தம் தன் நிலையிலிருந்து அதிகமாகும் பொழுது, அதாவது சித்த மருத்துவத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அனில பித்த தொந்தம் அல்லாது மூலம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. பித்தம் தொந்தம் அப்படின்னா அதிகமானால். ஸோ அதிகமானாலோ எந்த ஒரு நாடியுமே இந்த வாதமோ பித்தமோ கபமோ அதிகமானாலோ குறைந்தாலோ நமக்கு நோய் வரும். அந்த மாதிரி இந்த பித்தம் அதிகமாகும்போது, உடலில் உஷ்ணம் அதிகமாகும்போது தான் நமக்கு மூலாதார சூடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூலாதார சூடு அதிகமாகும்பொழுது நமக்கு மூலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. அடுத்து முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம், மலச்சிக்கல். ஸோ 3 நாட்கள் 4 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம வந்து மலத்தை வெளியேற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க, ஸோ ஸ்டூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்படியே டைட்டாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸ்டூல்ஸ் வந்து வெளியேற்றும் போது நமக்கு ஆசனவாய் பகுதியில் ஒரு வெடிப்பு மாதிரி ஏற்பட்டு அதிகமாக ப்ளீடிங் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மூலம் வருவதற்கு முக்கியமான காரணம் இந்த மலச்சிக்கல் தான். அடுத்ததாக பார்த்தோம்னா, நமக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு நோய்க்காக நம்ம மருந்துகளோ மாத்திரைகளோ, முக்கியமாக இந்த வலி நிவாரணிகள், பெயின் கில்லர்ஸ்லாம் சாப்பிட்றோம், ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி காரணங்களாலேயும் நமக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு ஆசனவாய் பகுதியில் மூலம் மற்றும் இந்த மாதிரி ஃபிஸ்டுலா பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மூலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமாக இந்த ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நமக்கே தெரியாது, மோஷன் போயிட்டு முடித்த உடனே ஃப்ரெஷ்ஷாக பிளட் போகுது. ஃபஸ்ட்டு 2 நாள் போகுது, 3 நாள் போகுது, கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. ஸோ இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம உடலில் பார்த்தோம்னா இந்த ஹீமோகுளோபின் ரத்தத்தோட அளவு குறைய ஆரம்பிக்கும். ஜென்ரலாகவே நமக்கு வந்து இப்போது நம்ம அல்சர் இருக்குது, வயிற்று பகுதியில் புண்கள் இருக்குன்னா நமக்கே தெரியாமல் உள்ளே வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும். அதே தான் நமக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும்போதும் ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும்போது மோஷன் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் இருந்துச்சுன்னா உடலில் அந்த ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அனிமிக் ஆகிறது, நாட்பட்டு இருக்கக்கூடிய அந்த மூலம் பிரச்சனையினால உடலில் ஒரு சோர்வு ஏற்படுறது. நிறைய பேர் இந்த மூலம் மோஷன் போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஐயோ இது போனால் நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகுமே, அது சரியாகிறதுக்கே 2-3 ஹவர்ஸ் ஆகும், திரும்ப நான் நார்மல் வர்றதுக்கு, அந்த எரிச்சல் அடங்குறதுக்கே 2-3 மணி நேரம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா இன்டர்னல் பைல்ஸ் மற்றும் எக்ஸ்டர்னல் பைல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆசனவாய் பகுதியில் சின்னதாக முளை மாதிரி வந்து நமக்கு வெளியிலேயே சிலருக்கு இருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருந்தவங்களுக்கு இது தெரியும்.
இன்டர்னல் பைல்ஸ் அப்படின்னு சொல்கிறது உள்ளுக்கே நமக்கு இருந்து சின்னதாக க்ரோத் மாதிரி ஒரு பட்டாணி சைஸ்லையோ இல்லை சுண்டைக்காய் சைஸ்லையோ உள்ளேயே நமக்கு இருந்து பிரச்சனைகளை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் மற்றும் இன்டர்னல் பைல்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு நாளடைவில் ப்ளீடிங்கும் ஆரம்பிக்குது. ஸோ இதில் மலவாய் பகுதியில் நிறைய பிரச்சனைகள், எனி டைம் ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு இன்ஃப்ளமேஷன் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா பஸ் ஃபார்மேஷன் ஆகிட்டு, அதாவது சீழ் கலந்த ரத்தம் நமக்கே தெரியாமல் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கிறது சொல்லுவாங்க. என்னால் ஆஃபீஸ் போக முடியல, எந்த இடத்துலையும் உட்கார முடியல, ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ப்ளீடிங் எரிச்சல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் எந்த ஒர்க்குமே பண்ண முடியாத அளவுக்கு ஃபுட்டு எது சாப்பிட்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப வேதனையை தரக்கூடியதான் இந்த மூலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள். எளிமையாக இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? ஃபஸ்ட்டே நம்ம பண்ணக்கூடிய விஷயம், ஆரம்பத்திலே இந்த மூலம் இருக்குன்னா இதற்கு சர்ஜரி தான் தீர்வா. நிறைய பேர் சர்ஜரி பண்ணியிருப்பீங்க, திரும்பவும் அது 2-3 வருடங்கள் கழித்து திரும்பவும் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த நம்ம பாடியில் எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் அதை அகற்றுவது மட்டும்தான் நம்ம வேலை கிடையாது. ஸோ ரூட் காஸ் என்னன்னு தெரியணும். ஸோ வேரோடு அந்த பிரச்சனையே நமக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் குணப்படுத்துறது தான் நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சர்ஜரி இல்லாமலேயே இந்த பைல்ஸ் உள்ளிட்ட பிரச்சனைகளை குணப்படுத்திக்கலாம். பேசிக்காக பைல்ஸ் அப்படின்னாவே நிறைய நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, துத்திக்கீரை சாப்பிட்டேன் மேம், துத்திக்கீரை டெய்லி சாப்பிட்றேன், துத்திக்கீரை அரைச்சி வச்சு நான் கட்டிகிட்டு இருக்கேன், மலவாய் பகுதியில் வச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த துத்திக்கீரை பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம், அருமையான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்ம உணவு முறையிலும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன? லைஃப் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, உடல் உஷ்ணம் தரக்கூடிய செயல்களை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக குறைக்கிறது நல்லது. அதில் நம்பர் 1 அப்படின்னு பார்த்தோம்னா, இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கண் விழித்து ஒர்க் பண்ணுறது. அதே மாதிரி இரவு நேரத்தில் அதிகமான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா நான்வெஜ் நிறைய எடுக்கிறது. ஸோ மிட் நைட்டில், லேட் நைட்டில் நம்ம வந்து நான்வெஜ் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்தால் அது வந்து டைஜஷன் ஆகாமல் உஷ்ணமாக நம்ம கன்வெர்ட் ஆகி நிச்சயமாக மலச்சிக்கல் உண்டாகும். நாளடைவில் அது பைல்ஸ் மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்குது. அப்போ இரவு உறக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அடுத்ததாக எண்ணெய் குளியல் எடுக்கிறது அவசியம். ஸோ வாரம் 2 முறை நல்லெண்ணெய் குளியல் எடுக்கலாம். இந்த பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, நம்ம இரவு தினமும் தூங்கும்பொழுது ஆசனவாய் பகுதியில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை தடவிக்கலாம். ஆசனவாய் பகுதியிலும் தொப்புள் மற்றும் உச்சந்தலை 3 இடங்கள்லையுமே ஒரு 2-2 சொட்டு விளக்கெண்ணெயை டெய்லி நம்ம தடவிட்டு வந்தோம்னாலும் உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் டீ காஃபி குடிக்கிறது, இதோட ஸ்மோக் பண்ணுற ஹேபிட்டும் சில ஆண்களுக்கு இருக்கும். ஸோ அதையும் டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ எம்டி ஸ்டொமக்லேயே காஃபி டீ குடிக்கும்போது நமக்கு நிச்சயமாக ஒரு குடல் பகுதியில் அசிடிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஒரு வறட்சித்தன்மையை உண்டாக்குறதுக்கும் இது காரணமாக இருக்குது. இதற்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, மூலிகை தேநீர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீராகாரம், மூலம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நீராகாரம் நிச்சயமாக குடிக்கலாம். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு பிஞ்சு கடுக்காயை பயன்படுத்தி செய்யக்கூடிய மூலக்குடோரி எண்ணெய் இருக்குது. இந்த மூலக்குடோரி எண்ணெய் அதிகமான டோசேஜ் மருத்துவரை ஆலோசித்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதிகமான டோசேஜ் எடுக்கும்பொழுது நமக்கு பேதி மருந்தாக பயன்படுது. 5லிருந்து 6 சொட்டு கலந்து எடுக்கும்பொழுது உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் மலச்சிக்கலை தீர்க்கவும் இந்த மூலக்குடோரி எண்ணெய் பயன்படுது. நீராகாரத்தோடு கலந்து ஒரு 5 சொட்டு மூலக்குடோரி எண்ணெய் காலையில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள், கீரை வகைகள், நம்ம நாட்டு காய்கறிகள். ஸோ நம்ம காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறோம். ஸோ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது இதை எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு வேக வைத்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் நார்ச்சத்துக்கள் நம்ம உடலில் நிறைய சேரும். மைதா சார்ந்த உணவுகள் எடுக்கிறோம் இல்லைங்களா, டோட்டலாக இதை அவாய்ட் பண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா அவுட் சைடில் போய் நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எடுக்கிறோம், உப்பு மற்றும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை பயன்படுத்துகிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஸோ மைதா சார்ந்த உணவுகள் எடுக்கும்பொழுது தான் அதிகமான மலச்சிக்கல் ஏற்படுது. ஸோ அடுத்ததாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நம்ம உணவில் எடுக்க எடுக்க நார்ச்சத்துக்கள் நம்ம உடலில் நிறைய போச்சுன்னா நமக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் மலக்குடல் தொடர்பான வரக்கூடிய அந்த பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலாவை தொடர்ந்து என்ன ஒரு பெரிய நோய் அப்படின்னு பார்த்தோம்னா மலக்குடலில் வரக்கூடிய புற்றுநோயின்னு சொல்கிறோம். இதற்கு பேசிக்கான ரீசன் என்னென்னா ப்ரோபயோட்டிக்ஸ். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ப்ரோபயோட்டிக்ஸ் இல்லாமல் இருக்கிறது. ஸோ தினமும் நம்ம என்ன பண்ணுறோம்னா மோர், தயிர், இந்த பழைய சாதம் இது எல்லாமே சாப்பிட்டனாலும் நம்ம கட்டோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கான மருத்துவ முறைகளோடு இதற்கான மூலத்திற்கான சிறந்த மருந்துகளும் நிறைய இருக்குது. இதில் வந்து நவமூல மெழுகு அப்படின்னு ஒரு மெழுகு மருந்து, இது வந்து உயர்ந்த வகையை சேர்ந்தது. இதுக்கு நிச்சயமாக மருத்துவர் ஆலோசனைப்படி தான் நீங்கள் எடுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா குங்குளிய வெண்ணெய் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதை வந்து பைல்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப ப்ளீடிங் இருக்குன்னா இதை எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த குங்குளிய வெண்ணெயும் இன்டர்னலாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதனோட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தாலும் மூலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது நிரந்தர தீர்வாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.